ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி நம்ம கடலூர் வஞ்சிர மீன் வறுவல் போட்டிருக்கேன். என்னன்னு பாருங்கள். அதிக டேஸ்ட்டு, அதிக ருசி. நம்ம இந்த மாதிரி மசாலா சேர்த்து வறுத்து சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது நம்ம இந்த வஞ்சிர மீன் பார்த்தீங்களா, எவ்வளோ சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக நமக்கு ஸ்லைஸாக இருக்குது. வஞ்சிர மீன் ஏன்னா எவ் நம்ம எவ்வளோ ஸ்லைஸ் வேணாலும் வெட்ட முடியும். எந்த அளவுக்குள்ள ஸ்லைஸாக வெட்டுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு அந்த மசாலா டேஸ்ட்டும் மீன் மொறுமொறுப்பாக கிறிஸ்பியாகவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். சரிங்களா? இப்போ வாங்க, எப்பவும் போல் நம்ம மஞ்சத்தூள் சேர்த்து அலசி எடுத்துக்கலாம். வஞ்சர மீன் பொறுத்த வரைக்கும் நம்ம ரொம்ப ஸ்லைஸாக வெட்டிடுவோம். அதனால் இந்த அலசுற பக்குவம் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கணும். ஏன்னா நம்ம நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு கறி அலசுற மாதிரி ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்தோன்னா நமக்கு மீன் உடஞ்சிரும். இந்த மீன் வஞ்சிர மீனை நம்ம எந்த அளவுக்கு உடையாமல் நம்ம பொரித்து எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு பார்க்கவும் நல்லாயிருக்கும், சாப்பிடவும் சூப்பராக இருக்கும். சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால் இந்த மாதிரி ஒரு தட்டில் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றி அதை ஒன்று ஒன்றா அலசி தான் எடுக்கணும். எந்த அளவுக்கு பக்குவமாக நீங்கள் அதை அலசுறீங்களோ அந்த அளவுக்கு நமக்கு உடைக்காமல் சூப்பராக கிடைக்கும். அலசி அலசி இந்த மாதிரி ஒரு பெரிய பாத்திரத்தில் தண்ணி வச்சு போட்டுட்டு அதிலிருந்து ஒரு நல்லா அதேமாதிரி தனித்தனியாக அலசி எடுத்துக்கணும். சரிங்களா? இப்போ நான் பாருங்க, அந்த பாத்திரத்தில் அப்படியே மிதமாக அப்படியே திருப்பி திருப்பி விட்ட மாதிரி அலசி எடுத்து போடணும். நீங்கள் போட்டு பிசைஞ்சிங்க, இங்கேவே மீன் உங்களுக்கு டயர்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் பொரிக்கும் போது எல்லாம் தனித்தனியாக உடஞ்சி போயிடுவாங்க, நமக்கு பார்க்க கஷ்டமாக இருக்கும். எப்பவும் போல் நம்ம எலுமிச்சை பழசாறு இது அந்த இந்த மீனில் நம்ம ஊற்றி சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம சேர்க்குற எப்பவும் போல் உப்பு, தயிர், மசாலா எல்லாம் சேர்ப்போம். ஆனால் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் கறிக்கெல்லாம் இஞ்சி அதிகமாக சேர்ப்போம். ஆனால் மீனுக்கு இஞ்சி கம்மியாக சேர்க்கணும், பூண்டு கொஞ்சம் அதிகமாக சேர்க்கணும். இதை கண்டிப்பாக நோட் பண்ணிக்கிங்க. ஏன்னா இஞ்சி நீங்கள் அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா அந்த மீன் ஃப்ளேவர் டேஸ்ட்டு நமக்கு கண்டிப்பாக கிடைக்காது, தெரியாது. அதை அதனால் நீங்கள் இப்போ ஒரு டீஸ்பூன் இஞ்சி போடுறீங்கன்னா ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பூண்டு சாந்து போட்டுக்குங்க. அதை நான் சேர்க்கும் போது மீதி சொல்கிறேன். இப்போது தயிர் ஊற்றியாச்சு, தனி மிளகாய் தூள் போட்டாச்சு, உப்பு போடுறேன். இது கூட கரம் மசாலா கரம் மசாலா மல்லித்தூள் இவங்க ரெண்டு பேரையும் நம்ம எல்லா நான்வெஜ்ஜு கூட சேர்க்கலாம். எந்த கொலாப்ஷனும் பண்ண மாட்டாங்க. நமக்கு டேஸ்ட்டையும் நமக்கு சாப்பிட்ற ருசியும் அதிகமாக தான் படுத்தி கொடுப்பாங்க. சரிங்களா? இப்போது நான் இந்த மீன் வறுவல் மசாலா ஒரு ஐம்பது கிராம் சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு அளவெல்லாம் நான் டிஸ்பிளேலேயே கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து நோட் பண்ணிக்கிங்க. மல்லித்தூள் மட்டும் எப்போவுமே கொஞ்சம் கூட சேர்த்துக்குங்க. சரிங்களா? நம்ம இந்த மசாலாலாம் சேர்த்து அந்த அலசும் போது சொன்னல அதே மாதிரி தான் இங்கேயும் இந்த மசாலா சேர்த்து பிசையும் போது பொறுமையாக அப்படியே நமக்கு மேலே தடவி விடுற மாதிரி மசாலாவை அப்படியே கலந்து பிசையணும். இங்கேயும் நீங்கள் நல்லா போட்டு பிசைன்னு பிசைஞ்சிங்க, மீன் உடைய ஆரம்பிச்சிடும். சாதா உப்பு மிளகாத்தூள் நீங்கள் இதை சேர்த்து மீன் வறுத்தாலே இந்த வஞ்சிர மீன் டேஸ்ட்டு அது நல்லாயிருக்கும். இங்கே நான் முக்கியமாக இந்த வீடியோவில் சொல்ல வர்றது இந்த மீன் உடையாமல் எடுக்கிறதுக்கு தான். நான் சொன்னேன் இல்லையா, இப்போது ஒரு அரை கை அளவுக்கு இஞ்சி சேர்த்துட்டு ஒரு கை அளவுக்கு பூண்டு சாந்து சேர்த்துருக்கேன். முன்னாடி மசாலாலாம் சேர்த்து நான் ஊற வச்சுட்டேன் ஒரு அரை மணி நேரம். அதுக்கப்புறம் தான் நான் இஞ்சி பூண்டு சாந்து சேர்க்குறேன். சரிங்களா? சேர்த்து இது கூட கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து நம்ம பிசைய போகிறோம். நல்லா நோட் பண்ணிக்கோங்க, மாவு நம்ம சேர்க்கணும், ஆனால் நீங்கள் அதிகமாக சேர்த்துறவே கூடாது. ஏன்னா நமக்கு மீன் மேலே லேயர் மாதிரி வந்துருச்சுனாலே அது பஜ்ஜி மாதிரி ஆகிடும், அந்த மாதிரி பொசிஷன் போயிடும். அதனால் இந்த மசாலா தனியாக பிரியாமல் இருக்கிறதுக்காக தான் இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு நம்ம இப்போ சேர்க்குறோம். கொஞ்சமாக, அதாவது நான் அந்த அளவுலாம் சொல்லியிருக்கேன்ல, அந்த அளவுக்கு சேர்த்து நம்ம பிசைஞ்சு இந்த மாதிரி எண்ணெயில் போடும்போது அந்த ஓரம் மசாலா இருக்குல்ல, அதை நல்லா தடவி அந்த போடும்போது கொஞ்சமாக அந்த மாதிரி நான் செய்கிறேன் பாருங்கள். அந்த மாதிரி அந்த மீனை அந்த மசாலா தண்ணி இருக்குல்ல, அந்த அது கூட நம்ம இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டு எண்ணெயில் போடுங்க. ஏன்னா அந்த மேலே நமக்கு அந்த மசாலா டேஸ்ட்டு, காரம், புளிப்புலாம் கொஞ்சம் கூடுதலாக மீன் சாப்பாடு சூப்பராக இருக்கும். இதை விட ஒரு முக்கியமான விஷயம், இப்போது நீங்கள் இந்த மீன் போடும்போது கண்டிப்பாக ஒரு குறைஞ்ச அஞ்சு பீஸு ஆறு பீஸு போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்தெடுங்க. ஏன்னா அப்போ தான் நமக்கு அது நல்லா வேகும். அது இல்லாமல் நமக்கு அந்த மீன் உடையாமல் தனித்தனியாக நம்ம திருப்பி திருப்பி விட்டு நல்லா கிறிஸ்பியாக எடுக்கலாம். சரிங்களா? இப்போது இது கூட இன்னும் உங்களுக்கு மொறுமொறுப்பு வேணும்னா அரிசி மாவு சேர்த்துக்குங்க. நான் இங்கே சேர்க்கலை, ஏன்னா இந்த மீனே நமக்கு அந்த ஸ்லைஸாக வெட்டுறதுனால நல்லா மொறுமொறுப்பாக தான் இருக்கும். அதனால் நான் அரிசி மாவு சேர்த்துக்கல. இல்லை உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் இன்னும் நல்லா நல்லா கிறிஸ்பியாக முன்னும் மொறு மொறுன்னு இருக்கணும்னா நீங்கள் கொஞ்சமாக அந்த கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்ததோடு இன்னும் கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்துக்குங்க. அது உங்கள் சாய்ஸு. அதுக்கப்புறம் கலரு நீங்கள் சொல்லவே தேவையில்லை. சாதா தனி மிளகாத்தூள் சிக்ஸ்டி ஃபைவ் நம்ம மீன் வறுவல் மசாலா சேர்த்து போட்டாலே பாருங்கள், உங்களுக்கு இந்த கலர் எவ்வளோ சூப்பராக இருக்குது, மீன் எவ்வளோ பொரிஞ்சிருக்கு. இந்த மீனில் கொஞ்சம் கூட நமக்கு உடையிற ஸ்டேஜே இல்லை. இந்த இந்த இதை சொல்ல தான் உங்களுக்கு நான், ஏன்னா மீன் எல்லாருக்கும் வறுக்க தெரியும், மசாலா சேர்த்து பொரித்து எடுப்பாங்க. ஆனால் வஞ்சிர மீன் நம்ம எந்த அளவுக்கு உடையாமல் முழுசாக எடுத்து சாப்பிட்றோமோ அந்த அளவுக்கு நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த தயிர், எலுமிச்சை சாறு, உப்பு, தனி மிளகாய்த்தூள், மீன் வறுவல் மசாலாம் சேர்த்து எவ்வளோ நேரம் ஊற விடுறீங்களோ அவ்வளோ நேரத்துக்கு நமக்கு டேஸ்ட்டு கூடுதல் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். சரிங்களா? குறைஞ்சபட்சம் ஒரு மணி நேரம். இதே ஒரு ஃபங்க்ஷனில் செய்கிறீங்கன்னா நீங்கள் அந்த வறுக்கிற டைம் வரைக்குமே ஊறட்டும், ஒரு பிரச்சனையும் கிடையாது. சரிங்களா? இப்போது இந்த மீனுக்கு எதனா இந்த பொரிச்சு எடுக்கிறதுக்கு சந்தேகம் இருந்தால் எங்களுக்கு கமெண்ட் செய்யுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை விட முக்கியம் ஷேர் பண்ணுங்கள். தம்ப்நெயிலில் கடலூர் வஞ்சிர மீன் வறுவல்னு போட்டிருக்கேன். ஏன்னா இங்கே ஃபங்க்ஷன் செஞ்ச வீட்டில் வெளிநாட்டிலேருந்து ஒரு நபர் வந்திருந்தார். அவர் மீன் எடுத்து சாப்பிட்டுட்டு உண்மையிலுமே கடலூர் மீன் நல்ல டேஸ்ட் இருக்குது, அங்கே எனக்கு அந்த டேஸ்ட்டு கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொன்னார். அதுக்காக தான் உங்களுக்கு நான் கடலூர் வஞ்சிர மீன் வறுவல்னு போட்டிருக்கேன். சரிங்களா? இதுதான் எங்கள் கடலூர் மாவட்டம் மீன் ஹார்பர், சரிங்களா? இந்த மாதிரி ஐஸ் கட்டியை உடச்சி இந்த போட்டில் ஏற்றி எடுத்துகிட்டு போய் தான் மீனை பதப்படுத்தி எடுத்துகிட்டு வருவாங்க. இது சும்மா கடைசியாக உங்களுக்கு இந்த கடலூர் ஹார்பரை காமிக்கணும்னு தோணுச்சு, அதனால் இந்த வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சா பாருங்கள், இல்லை நீங்கள் வீடியோ மட்டும் பார்த்துட்டு ஸ்கிப் பண்ணிடுங்க, சரிங்களா? இங்கே டெய்லியுமே ஃப்ரெஷ்ஷாக மீன் கிடைக்கும். அப்படியே வலையிலேருந்து எடுத்து நம்ம வாங்கி எடுத்துகிட்டு போய் குழம்பு வச்சு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் இந்த ஃப்ரெஷ் மீனுக்கும் அதிக நாள் ஐஸ் வச்ச மீனுக்கும் டிஃப்ரெண்ட் நிறையா பார்த்துருக்கேன். பத்து ரூபா இருபது ரூபா கூட இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி நேராக ஹார்பருக்கு போயிட்டு ஃப்ரெஷ்ஷாக மீன் வாங்கிட்டு போயிட்டு வாரத்தில் ஒரு நாளாக இருந்தாலும் குழம்பு சூப்பராக வச்சு சாப்பிடுவோம், சரிங்களா? இப்போது இங்கே இந்த இந்த இங்கே உங்களுக்கு காட்டுறேன் இல்லையா, இந்த போட்டில் மீன் பிடிக்க ஒரு இருபதுலேருந்து முப்பது பேர்கிட்ட போவாங்க. அவங்க மீனெல்லாம் இறக்கி முடிச்சுட்டு கடைசியாக அந்த மீன் எடுத்து அவங்க கறிக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலைக்கு போனவங்க கொஞ்சம் கொஞ்சமாக பிரிச்சுப்பாங்க. இப்போது இந்த மாதிரி தான் கூடையில் மீன் வச்சு சேல் பண்ணிகிட்ருப்பாங்க, சரிங்களா? இந்த போட்டு போகுது இல்லையா, இங்கே பாருங்களேன், ஒரு முக்கியமாக ஒன்று காட்டுறேன். அவங்க பதினஞ்சு இருபது ஒரு மாதம் கூட உள்ளே இருப்பாங்களாம். அவங்க சமைச்சு சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி பாத்திரம் அந்த உள்ளே கட்டி ரெடியாக வச்சுருக்காங்க. அங்கேயே மீன் பிடிச்சி மீன் குழம்பு நிறையா வச்சு சாப்பிடுவாங்களாம், சரிங்களா? இந்த எறா பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. இங்கே எல்லா மீனும் வச்சுருக்காங்க. வவ்வா மீன், பாறை மீன், இந்த ராம் ராம்பாறைன்னு சொல்லுவாங்க, ஷீலா மீன். இந்த மீன் பேர் ஷீலா மீன். இது உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கடைசியாக நம்ம வஞ்சர மீனை பார்த்துட்டோம். இந்த மீன் வாங்கிட்டு போக போகிறோம்.